ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ கன்னி ராசி இதை மட்டும் சரியாக செய்தால் அனைத்திலும் வெற்றி உறுதி. பொதுவாகவே கன்னி ராசிக்காரங்க சுயமாக புத்திசாலித்தனமாக முடிவெடுக்கக்கூடியவர்கள். ஏன்னா புதனுடைய உச்சம் ஆட்சி மூலத்தரிகோண வீடுன்னு சொல்லக்கூடியது இந்த கன்னி. அதனால் இவங்களுடைய இயல்பான குண அதிசயமே எப்போவுமே ஒரு உயர்ந்த சிந்தனையும் உயர்ந்த லட்சியமும், நாலு பேருக்கு நல்ல பாதை அமைச்சு தர்றது, நாலு பேருக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது, குருவாக இருந்து நாலு பேரை நல்வழிப்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இயல்பாக முன்னோடியாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தில் நாலு பேருக்கு ஒரு நல்ல பாதையை உருவாக்கி தரக்கூடிய ஒரு ஆசிரியர், ஒரு தலைமை தாங்கக்கூடிய தன்மையுடையவராக இருப்பாங்க. அதனால் இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போது நேர் ஏழாம் இடமான மீனத்தில் சனி இருக்கிறது. நேர் ஏழாம் பார்வையாக கன்னியை பார்க்கறதுனால தடை தாமதங்கள் இருக்கும். ஏன்னா தூ மழை விட்டாலும் தூவானம் விடலைன்ற மாதிரி கடந்த காலகட்டம் ஜென்ம ராசிக்குள்ளே கேது இருந்து ஏமாற்றங்கள் உங்களுக்கு பெரிய அளவுக்கு பற்றற்ற நிலையை கொடுத்துருக்கும். மனசில் ஒரு நிம்மதி இருந்திருக்காது. எதை நம்புறது எதை நம்பக்கூடாதுன்ற ஒரு குழப்பம், கவலை அப்படின்ற மாதிரி எண்ணற்ற சிக்கலை கொடுத்தது. இப்போது அந்த கேதுவின் நகர்வு இருந்தாலும் சனி உங்கள் ராசிக்கு நேர் ஏழாம் இடமான மீனத்தில் வந்து ஏழாம் பார்வையாக உங்கள் ஜென்ம ராசியை பார்க்கறதுனால தடை தாமதம், ஹெல்த் இஷ்யூ, மனக்கவலை, மனவேதனை, ஏமாற்றம், எதுலையுமே பெருசாக உங்களுக்கு ஒரு பிடிப்பு இல்லாத ஒரு நிலை, மனதளவில் குழப்பம், பதட்டம்னு எண்ணற்ற சிக்கலும் சிரமங்களும் நிச்சயமாக இருக்கும். புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் ஜென்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான சிம்மத்தில் கேது இருக்கிறதுனால சாப்பிட முடியாது, நேரத்துக்கு நேரத்துக்கு தூங்க முடியாது, ஹெல்த் இஷ்யூ, பிரயாணங்கள், விரயம், செலவை நினச்சி வருத்தப்படுறது, ஏமாற்றங்கள், தொழில் வியாபாரத்தில் கூட உழைப்புக்கேற்ற உயர்வு இருக்காது. கடினமாக நேரங்காலம் பார்க்காம வேலை பார்த்தாலுமே பெரிய அளவுக்கு வளர்ச்சி இல்லை, வரவுக்கும் செலவுக்கும் சரியாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சுகமேன்மையும் பாதிக்கப்படும். வண்டி வாகனங்கள் பழுது அல்லது வண்டி வாகனங்களில் போகும்போது கவனம் கட்டாயமாக தேவை. ஹெல்த்தில் ரொம்ப கவனம் செலுத்தணும். தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். முடிஞ்ச வரைக்கும் தாய் வழி உறவு தாயாருடன் வாக்குவாதம் வைத்து கொள்ளாமல் அனுசரணையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான கும்பராசியில் ராகு இருக்கிறதுனால வேலை சார்ந்த விஷயங்கள்லையும் எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. பெரிய அளவுக்கு எதிர்பார்க்குறது, நீங்கள் படித்த வே அது ஒரு படிப்பு, பட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வேலையில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா ராகு இருக்கிறதுனால நீங்கள் சில இடங்களில் கொஞ்சம் ப்ரெஸ்டீஜ் பார்ப்பீங்க. எனக்கு நான் இவ்வளோ பெரிய ஆள், நான் எப்படி தலை வணங்கி போக முடியும், நான் எவ்வளோ படிச்சிருக்கேன் தெரியுமா, நான் ஏன் இறங்கி போகணும் அப்படின்ற மாதிரி வேலையில் முறைச்சிக்காதீங்க. அதே மாதிரி வேலைக்கு முயற்சிக்கக்கூடிய கன்னி ராசிங்க, நீங்கள் படித்த படிப்புக்கு வேலை தேடினீங்கன்னா இப்போ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், கிடைக்காம போகிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் நீங்கள் படித்த படிப்புக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லாத வேலை ஈஸியாக கிடைக்கும். அதே மாதிரி எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு ஒரு வேலை தேடினீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் தேட ஆரம்பித்த உடனே வேலை கையில் இருக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்ப்புகளை கூட்ட கூட்ட வேலை வந்து கிடைக்கவே கிடைக்காது, ரொம்ப ரேரு. ஏன்னா ராகு ஆறில் இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் வந்து வேறு மாதிரி இருக்கும். இவ்வளோ சேல்ரி அப்படின்ற மாதிரி இருக்கும். சேல்ரி கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் இப்போதைக்கு கிடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டே நெக்ஸ்ட்டு ஜாபுக்கு ட்ரை பண்ணுறது நல்லது. ஏன்னா நீங்கள் நான் ஒரேடியாக பிடிச்சா அந்த ஒரு ஐம்பதாயிரம் மாதம் கொடுக்குற சம்பளத்துக்கு தான் வேலைக்கு போவேன்னா வாய்ப்பு மிக குறைவு. மாதம் இருபதாயிரம் கிடைச்சாலும் ஓகே, அதை பார்த்துக்கிட்டே நான் அடுத்த வேலையை தேடுறேன் அப்படின்ற ஒரு தாட் தான் ரொம்ப நல்லது. அதனால் கன்னி ராசி இதில் கூடுதல் கவனம் கட்டாயமாக வேணும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு பத்தில் குரு இருக்கிறது. பத்தில் அந்தணன் தனித்து நிற்க அவகீர்த்தின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் நாலாம் இடம் மற்றும் ஏழாம் இடத்ததிபதி பத்தில் இருக்கிறதுனால தொழிலும் சரி, தொழில் கூட்டாளிகளும் சரி, தொழில் ரீதியாக வந்து கொஞ்சம் இக்கட்டான நெருக்கடியான நிலை கண்டிப்பாக இருக்கும். ஃபினான்ஷியலாக ஒன்று நெருக்கடியாக இருக்கும். பட் அதை சமாளிச்சிடுவீங்க, அது பெரிய அளவுக்கு பிரச்சனை கொடுக்காது. இருந்தாலுமே அது உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியான நிலை. அதே மாதிரி கிடைக்க வேண்டிய உதவிகள் நேரத்துக்கு வந்து சேராது. சார் ஒருத்தவங்க உங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, பட் சொன்னவங்க அந்த நேரத்துக்கு வரல, நேரம் கடந்து வராங்க. அந்த உதவி கிடைக்க வேண்டிய நேரத்துக்கு கிடைக்காம லேட்டாக கிடைச்சும் அது பயன் இல்லாமல் போகிறது, அப்படி இல்லை அதனால் பெரிய அளவுக்கு பலன் பெற முடியாமல் போகிறதுன்ற மாதிரி கொஞ்சம் இக்கட்டான நெருக்கடியான நிலையை அந்த கன்னிராசி சந்திப்பாங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடியது அந்த மாதிரியான நிலை. கன்னிராசி கூடுதல் கவனம் கட்டாயமாக வேணும். எடுத்தோம் கவுத்தோம் சில முடிவுகள் கூடவே கூடாது. நிதானமும் தெளிவும் உங்களுக்கு நிச்சயம் நல்ல உயர்ந்த நிலைக்கு கொண்டு போவோம். அதில் நீங்கள் கவனமாக இருங்க. அதே மாதிரி மற்றவங்க சொல்கிறத இங்கே பெருசாக நீங்கள் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. இது ஒன்று செஞ்சால் போதும், டோட்டலாக இப்போ நீங்கள் உங்கள் லைஃப்பை நல்லா சேஞ்ச் பண்ணலாம். மற்றவன் என்ன சொல்லுவான்றதை விட்டுட்டு உங்களுக்கு இது ஓகேவா சார், நான் மாதம் பத்தாயிரம் தான் சம்பாதிக்கிறேன், ஆனால் எனக்கு இது திருப்தி, அடுத்தவனுக்காக நான் வாழணுன்னா ஆடம்பரம் தேவை, அந்த ஆடம்பரத்துக்கு எனக்கு பணம் தேவை, ஆனால் எனக்காக நான் வாழணும்னு நினைக்கிறேன், எனக்கு இந்த பணம் போதுன்ற ஒரு நிறைவு இருந்தாலே அது உங்களை மென்மேலும் உயர்த்தி விட்டுடும். நீங்கள் பொறுமையாக இருந்தாலே உங்கள் கான்ஃபிடென்ட் எவ்வளோ அதிகமாக இருக்கோ அதுக்கு அந்த வளர்ச்சியும் அங்கே வந்துடும். சரிங்களா? அந்த பத்தாயிரத்துலேயே வர்றது கிடையாது. நீங்கள் அடுத்தவங்க சொல்கிறத கண்டுக்காத போது இங்கேருந்து அடுத்தடுத்த படிகள் வளர்ந்து போவீங்க. உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் குறையும் போது உங்களுடைய முன்னேற்றம் நல்லாயிருக்கும். எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிறது கன்னிராசிக்கு அற்புதமான ஒன்று. ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது எந்த விஷயத்துலையுமே சரி. வாகனங்களில் போகும்போது கவனம் தேவை. அதே மாதிரி வாகனம் வாங்க போகிறீங்கனாலும் கூட உங்கள் பட்ஜெட்டுக்கு கரெக்டாக இருக்கிறதான்றதை நீங்கள் எதிர்பார்க்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் நிச்சயமாக வாகனம் அமையும், வீடு மாறுறது அல்லது வீடு இடம் வாங்குறதுன்னு ஃபினான்ஷியலாக கொஞ்சம் கடன் பட்டாலுமே கூட சேமிப்பு உயரும், உங்களுடைய செல்வாக்கு உயரும், மதிப்பு கூடும். கன்னிராசி கவலைப்பட தேவையில்லை. பன்னெண்டில் கேது இருக்கிறதுனால கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது விரயங்கள் அதிகமாக இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும். நேரத்துக்கு தூங்க முடியலையே, நேரத்துக்கு சாப்பிட முடியலையே என்ற வருத்தம் இருக்கும். செலவை நினச்சி வருத்தப்படுவாங்க, தூக்கம் வரலன்னு கவலைப்படுவாங்க. மனசுக்குள்ளே ஆயிரத்தி எட்டு சிந்தனை ஓடிட்டுருக்கும். அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு தைரியமாக நிம்மதியாக தூங்கினா தான் நீங்கள் அடுத்த முடிவுகளையும் செயல்களையும் சரியாக செய்ய முடியும். அது நினைவில் இருக்கட்டும். சரியான தூக்கமே ஒரு மனுஷனுடைய வெற்றிக்கு முழு அடித்தளம். ஒரு காங்கிரீட் ஒரு வீடு கட்டணும்னா அடித்தளம் சரியாக இருந்தால் தான் மேலே கட்டக்கூடிய அந்த பில்டிங்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போது அந்த அடித்தளம்ன்றது தான் உங்களுடைய நிம்மதியான தூக்கம். நீங்கள் எந்த அளவுக்கு நிம்மதியாக தூங்கி எந்திரிச்சு உங்கள் செயல்களை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். மற்றவங்க சொல்கிறத நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் ஜெயிக்கணுன்னா அதுக்கான எஃபர்ட் நீங்கள் போட்டிங்கன்னா போதும். முயற்சி செய்கிறத மட்டும் எக்காரணத்தை கொண்டு கைவிடாதீங்க. மற்றவங்க சொல்கிறத நினச்சி, அதே மாதிரி மற்றவங்க சொல்கிறத நினச்சி மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க. தப்பு நடந்தாலும் அப்போ பார்த்துக்கலாம், அது ஒன்றும் பெரிய அளவுக்கு உங்களை பாதிச்சிடாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.